Hi friends, கிறிஸ்பியான டேஸ்டியான மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அடுப்பில் காய வச்சிடுறேன். சரிங்களா? எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மாவு ரெடி பண்ணலாம். சரிங்களா? நான் வந்துட்டு கடலைப்பருப்பு வந்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? ரொம்ப நைஸாக அரைக்கலை. அது கூட வந்துட்டு இங்கே பாருங்கள், பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகா, இது எல்லாமே வந்துட்டு நான் பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு, சோம்பு, இதெல்லாம் வந்துட்டு காஞ்ச மிளகா, இது மூணுமே போட்டு நான் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். சரிங்களா? பொடியாக நறுக்கின பச்சை மிளகா 1/4 கிலோ கடலைப்பருப்புக்கு நான் ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். சரிங்களா? இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்புன்றதுனால வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப தண்ணி விடாமல் அரைங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி மெது மெதுன்னு இருக்கும் வடை. சரிங்களா? அதனால் தண்ணி ரொம்ப விடாதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்குங்க. ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வடை. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க. பொடியாக கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சரிங்களா? நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். எங்கள் வீட்டில் வந்து இந்த வடையை வந்துட்டு குண்டாக தட்டி போட்டோம்னா பிடிக்காது. மெலீஸாக தட்டி போட்டு கிறிஸ்பியாக இருக்கணும். அதனால் வந்துட்டு நான் மெலீஸாக தட்டுறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் தட்டிக்குங்க. சரிங்களா? எங்களுக்கு வந்து மெலீஸாக தட்டி போட்டு கிறிஸ்பியாக இருந்தால் தான் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் ரொம்ப மெலீஸாக தான் தட்டி போடுறேன்.
வடையை போட ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சிருங்க. அது வரைக்கும் எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு வடையை போடலாம். போட ஆரம்பித்த பிறகு வந்து ஸ்டவ்வை குறைச்சிருங்க. ஏன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து அப்போ தான் கிறிஸ்பியாக நல்லா வேகும். அதனால் ஸ்டவ்வை குறைச்சிட்டு வடையை போட ஆரம்பித்தோன்னே குறைச்சிக்குங்க. இல்லாட்டா போட்டுட்டு குறைச்சிருங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 வடை போடுறதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டன் ப்ரௌன் வந்து வந்துருச்சு, கலர் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நல்லா ஹீட்டாக இருந்ததுனால நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? இது மாதிரி வந்துட்டு நம்ம மூக்கடலையிலையும் செய்யலாம். மூக்கடலையும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு இதே மாதிரி நம்ம வடை மாதிரி தட்டலாம். நல்லா வரும். அதுவுமே நல்லாயிருக்கும். டேஸ்ட் எந்த விதத்துலையும் பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ்லாம் வராது, நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். பார்த்திங்களா? எடுத்தாச்சு. நம்ம வடை ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஹார்ட்டின் ஷேப்பில் வடை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாங்க சாப்பிடலாம்.